ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த atmosphere அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் வந்து நல்ல அப்ளிகேஷனாக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து எப்படின்னா வந்து பல விதமான சவுண்டுகள் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அது வந்து ஒரு மெடிடேஷன் மாதிரி, நீங்கள் வந்து ஒரு தூங்கும் போது ஒரு நல்ல நல்ல அழகான ஒரு இதை கேட்டு தூங்கினா உங்களுக்கு எப்படி தூக்கம் வருமோ அந்த மாதிரி உள்ளது ரொம்ப இது கொடுத்துருக்காங்க. சரி, அது இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு வச்சு நம்ம இதோட சவுண்டை வந்து கற்றுக் கொடு, இது என்ன மிருகம், இது என்ன விலங்கு, இது என்ன, இது எதோட சவுண்டு அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு இதை ஒரு பாடமாக கூட நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். சரி, இப்போ வாங்க இதை நம்ம எப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்ம இப்போ ஓப்பன் பண்ணதோட அந்த அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்குது. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு இது விதமான இது இருக்குது. அடுத்து ஃபாரஸ்ட்டு, அடுத்து ஒரு ஆறு, அப்புறம் அந்த டிராஃபிக் மாதிரி உள்ளது ஒரு ஆறு, அப்புறம் அண்டர் வாட்டர் கடலுக்குள்ளது ஒரு 4, அப்புறம் வீட்டில் ஹோம் அப்படின்னு போட்டு ஒரு 6, அப்புறம் பார்க்கு, அப்புறம் ஒரு ஃபார்மு அதில் ஒரு 6, அப்புறம் ஒரு மியூசிக்கு சம்மந்தமாக ஒரு 6, தியானம் பண்ணுற மாதிரி ஒரு 6, அவ்வளோதான். இந்த லாஸ்ட்டில் வந்து நீங்கள் வெறும் இதுவும் ஒரு சவுண்டை நீங்கள் ஆட் பண்ணுறா கூட அந்த ப்ளஸ் பண்ண டச் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே மேலே வந்து செட்டிங்ஸ் இருக்குது. இதில் போய் வந்து டைம் செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த சவுண்டு வந்து எத்தனை நிமிஷம் கேட்கணும், நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் தூங்கிடுவேன், இல்லை அரை மணி நேரத்தை தூங்குவீங்க அப்படின்னா அந்த டயத்தை நம்ம செட் பண்ணுறதுக்கு செட் பண்ணிட்டோம்னா நம்ம ஆன் பண்ணி விட்டு அரை மணி நேரம் அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அது செட் பண்ணுறது தான் அந்த இது. வேறு அதிகப்படியான செட்டிங்ஸ் ஒன்றும் இல்லை. சரி, நம்ம இப்போ ஃபஸ்ட்லேருந்தே வருவோம். ஃபஸ்ட்டு பற்றிலாம் இருக்குது பற்றிலா, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக உள்ள சவுண்டு தான் அது. நீங்கள் வந்து அந்த அதான் நீங்கள் இதை ஆன் பண்ணணும் அப்படின்னா இப்படி டச் பண்ணீங்க, வரல டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம டைம் எவ்வளோ செட் பண்ணுறோமோ அந்த டயத்தை வரையும் அந்த சவுண்டு கேட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் ஹெட்ஃபோன் வச்சு கேட்டால் தான் கேட்கும், சும்மா சாதா கேட்காது. அடுத்து பாருங்கள், இப்போ நீங்கள் எதாவது டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃப் ஆயிரும். அப்புறம் ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ், ரொம்ப நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சவுண்டை கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மன அழுத்தம் குறையும். அதே மாதிரி ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் அதை மன அமைதி இதை குறைச்சிக்கிறதுக்கும் டென்ஷனை குறைச்சிக்கிறதுக்கும் உள்ள ஒரு 6 விதமான சவுண்டு இது வேவ் ஒரு மாதிரியான இது கொடுத்துருக்காங்க. ரெமெடி, சிமுலேட்டர், அப்புறம் மெடிடேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா பாருங்க, ஒரு சின்ன ஒரு இந்த சவுண்டு மாதிரி ஒன்று. சில இது வந்து உங்களுக்கு ஹெட்ஃபோனில் தான் கேட்கும், சில இது சாதாவே இதில் அதில் ஒரு சின்ன ஒரு சவுண்டு, ஒரு மாதிரியான சவுண்ட் இருக்குது. இதை வச்சு நம்மளுடைய மன அமைதி இது ஏற்படுத்தி நம்ம தூங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, அடுத்து போகிறோம். அடுத்து பாருங்கள், வேவ். ஒரு கடற்கரையில் உட்காந்து என்ன மாதிரி ஒரு சவுண்டு உங்களுக்கு கேட்குமோ அந்த மாதிரி சவுண்டு கேட்கணும் அப்படின்னா நீங்கள் இதை டச் பண்ணிட வேண்டியதுதான். அப்போது அந்த அலையோட சவுண்டு கேட்டே இருக்கும். பக்கத்தில் நீங்கள் குருவி கத்துற மாதிரி தேவைப்படுதுன்னா இதை ஆன் பண்ணி விட்டுருந்தா அதோடு சேர்ந்து அந்த குருவியும் சேர்ந்தே கத்தும். பாருங்க, தேவையில்லை அப்படின்னா இதை நான் ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இதையும் ஆஃப் பண்ணிட்டான். அப்புறம் ஃபயர் சவுண்டு, ஃபயர் எரியிற மாதிரி ஒரு சவுண்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். கிட்டார் சவுண்டு, இப்போ நான் குருவி சவுண்டையும் ஆன் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து ரெயின் சவுண்டு. இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அது போட் சவுண்டு. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி கிட்டார் எப்படிமா சவுண்டு வரும்னு கேட்டால் அந்த குழந்தைங்க இதை கேட்டு இந்த மாதிரி வரும், இது என்ன சவுண்டுமா கேட்குறது அப்படின்னா அப்போ குழந்தைங்களுக்கு கிட்டாரு அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம இதை வச்சு கூட கற்றுக் கொடுக்கலாம். நம்மளும் கேட்டு மன அமைதி பெறலாம். அப்புறம் ஃபாரஸ்ட்டில் பாருங்கள், ஆல் ஆன் the sound. அதுக்கப்புறம் வந்து இந்த வெட்டுக்கிளி சொல்லுவோம்ல நம்ம, அதோட சவுண்டு. அப்புறம் ஃப்ராகு, தவளை, இந்த மாதிரி சவுண்டு கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபால், தண்ணி ஊற்றிட்டே இருக்கிற சவுண்டு. அப்புறம் டிராஃபிக்கில் நின்னோம்னா என்ன மாதிரி சவுண்டு வரும், போலீஸு, ட்ரெயின். அடுத்து அண்டர் வாட்டர், கடலுக்குள்ளே திமிங்கலத்தோடைய சவுண்டு எப்படி ஏற்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் மைக்ரோஃபோனில் இது உங்களுடைய ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி கேட்டிங்கன்னா நல்ல சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல சவுண்டாக இருக்குது. ஃபேன் சவுண்டு, அப்புறம் உங்களுக்கு வந்து ரெயின் சவுண்டு, மீன் இது கேட்டு பூனை கத்துறது, இப்போ வந்து ரெயின் விண்டோ, கண்ணாடியில் தண்ணி விழுந்தால் எப்படி சவுண்டு வரும் அந்த மாதிரி ஒரு சவுண்டு. அப்புறம் வெறும் தண்ணி சொட்டுற சவுண்டு, ட்ராப் ட்ராப்பாக. இந்த மாதிரி நல்ல நல்ல சவுண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, கேட்டு பாருங்கள். அப்புறம் வந்து வாத்து, டாகு. அடுத்தது பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம இதுக்கு வந்துருச்சு தோட்டத்துக்கு. சேவல், கோழி, குதிரை, பிக்கு, மழை பெய்கிற சவுண்டு, அப்புறம் மின்னல், இடி. அது நமக்கு கேட்கல, ஆனால் வந்து ஹெட்ஃபோனில் கேட்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது ஒரு சவுண்டு, ஃப்ளூட்டு. அவ்வளோதான் உள்ளே நம்ம பாருங்கள், அழகழகான சவுண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, கேட்டு பாருங்கள். பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.